முதல் கடவுளான கணபதியை பார்வதி தேவி உருவாக்கிய தினத்தை விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுகிறோம். கணபதியை பார்வதி தேவியின் காப்பாளனாக உருவாக்கினாலும் இந்த உலகத்தின் நன்மைக்காக சிவபெருமான் யானை முகம் எடுக்க வைத்தார். வாருங்கள், கணபதி உருவான புராணக் கதையையும் அவருக்கு எப்படி யானை முகம் வந்தது என்பது பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். ஒரு முறை கைலாயத்தில் ஈசன் இல்லாத சமயம் பார்வதி தேவி நீராடச் சென்றிருந்தார். காவலுக்கு நந்திகணத்தை நிற்க வைத்துச் சென்றார். அந்த சமயத்தில் சிவபெருமான் அங்கு வர உள்ளே செல்ல முயன்றார். அவரை நந்திதேவர் தடுத்து, பார்வதி தேவி நீராடச் செல்வதாகவும் யாரையும் உள்ளே அனுமதிக்க கூடாது என்று எனக்கு கட்டளையிட்டு சென்றிருக்கிறார் என்று கூறினார். அதனால் தாங்கள் உள்ளே செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு சிவன், பார்வதி தேவி என் துணைவி, அதனால் என்னை தடுக்காதே என்று கூறி உள்ளே சென்றார். அங்கு அமர்ந்திருந்த பார்வதி தேவி சிவபெருமான் வருவதை பார்த்ததும், யாரையும் உள்ளே அனுமதிக்காதே என்று கூறியிருந்தேனே என்றார். அதற்கு சிவன், நந்தி தேவன் என் சேவகன், அதோடு நான் உன் துணைவர் என்பதால் என்னை அவர் தடுக்கவில்லை என்றார். நந்தியின் செயலால் கோபம் அடைந்த பார்வதி அவர் செய்ததில் தவறு இல்லை என்று உணர்ந்தார். ஆனால் பாதுகாவலனாக நிற்பவர் யாரையும் உள்ளே விடாதபடி அறிவாளியாகவும் பலசாலியாகவும் தனக்கென பாதுகாவலனாகவும் இருக்க வேண்டும் என்று பார்வதி தேவி நினைத்தார். அப்படி ஒரு நாள் அந்த ஞாபகத்திலேயே நீராடச் சென்ற பார்வதி தேவி அவர் பூசிக்கொண்டிருந்த மஞ்சளையும் சந்தனத்தையும் பிடித்து ஒரு உருவம் ஆக்கினார். அதற்கு உயிரையும் அவரே கொடுத்தார். அவரே நம் கணபதி ஆவார். இப்படி உருவான கணபதி ஒரு முறை நந்திக்கு பதிலாக காவலுக்கு நின்றார். நந்தியிடம் கூறியதைப் போலவே யாரையும் உள்ளே அனுமதிக்க கூடாது கணபதி என்று கட்டளையிட்டார். கணபதி காவலுக்கு நின்றிருந்த போது அங்கு வந்த சிவபெருமான் மற்றும் நந்தி உள்ளிட்ட பூதகணங்கள் உள்ளே செல்ல முயன்றனர். அவர்களை தடுத்த கணபதி யாரையும் உள்ளே அனுமதிக்க முடியாது என்றார். பார்வதி தேவியின் கணவர் என்று கூறியும் அனுமதிக்கவில்லை. இதனால் கோபம் அடைந்த ஈசன் கணங்களிடம் கூறி சிறுவனை அங்கிருந்து அகற்றுங்கள் என்று கூறி சென்றார். ஆனால் கணபதி யாரையும் உள்ளே செல்ல அனுமதிக்காததோடு அவர்களை எதிர்த்து சண்டையும் செய்தார். இதில் கணங்களை அங்கிருந்து விரட்டினார். இதில் கோபம் அடைந்த சிவன் அங்கு வந்து தனது சூலாயுதத்தால் கணபதியின் தலையை கொய்தார். கணேசனின் சப்தத்தை கேட்டு அங்கு வந்த பார்வதி தேவி, ஈசனே, இந்த பிள்ளை நான் உருவாக்கியவன்தான், அநியாயமாக இப்படி கொன்று விட்டீர்களே என்றார். இந்த சிறு பிள்ளைக்கு உயிர் அளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். அதற்கு ஈசன், தேவி, அனைத்தையும் நான் அறிவேன். பிரம்மதேவன் கணேசனுக்கு உயிர் அளிக்கும் பொருட்டு வடக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் ஒரு பிள்ளையின் தலையை எடுத்து வாருங்கள். அதை கணேசனுக்கு பொருத்தி அவருக்கு உயிர் அளிக்கலாம் என்று ஆலோசனை கூறினார். அப்படியே செய்ய சிவபெருமான் தனது கணங்களுக்கு உத்தரவிட்டார். உலகம் முழுவதிலும் பல இடங்களில் தேடித்திரிந்தும் ஒரு யானை குட்டியின் தலையை எடுத்து வந்தனர். அந்த யானை குட்டியின் தலையை பொருத்தி கணேசனுக்கு ஈசன் உயிர் அளித்தார். இப்படி யானையின் தலையை பொருத்தி விட்டீர்களே சுவாமி என்று தேவி கேட்டதற்கு, கஜமுகசூரன் என்ற அரக்கன் உலக மக்களை துன்புறுத்தி வருகிறான். அவனை அழிக்க வேண்டும் என்றால் ஆண் பெண் சம்பந்தப்படாமல் இருக்கும் ஒருவரால் தான் முடியும். சூரனை அழிப்பதற்காகவே கணேசன் அவதரித்துள்ளார். அதோடு அவர் முழுமுதற் கடவுளாக விளங்குவார். யார் எங்கு பூஜை செய்தாலும் அதில் கணபதிக்குத்தான் முதல் பூஜையும் ஆரத்தியும் நடக்கும் என்று வரம் கொடுத்தார். இதன் காரணத்தால் தான் கணபதி யானை முகத்துடன் காட்சியளிக்கிறார். அதோடு அவரை நாம் முழு முதல் கடவுளாக வழிபட்டு வருகிறோம். விநாயகரின் அருள் அருமை பெருமைகளை பற்றி அறிந்து அவரின் முழுமையான அருளை பெறுவோமாக.